13 வயது சிறுமியை அண்ணன்களே கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கர்ப்பமாக்கிய கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது. இந்த சம்பவத்தில் ஒருவனை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து தற்போது பார்க்கலாம். புதுவண்ணாரப்பேட்டை பூண்டி தங்கம்மாள் தெருவில் வட மாநிலத்தை சேர்ந்த ஒருவருக்கு 3 மகள்கள், ஒரு மகன் உள்ளனர். இதில் இவருடைய 13 வயது இரண்டாவது மகள் அதே பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சிறுமிக்கு சம்பவ தினத்தன்று வயிற்று வலி ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த சிறுமியை ராயபுரத்தில் உள்ள மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு சிறுமியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் 24 வாரம் கருவுற்று இருப்பதாக தெரிவித்தனர். மருத்துவர்கள் இந்த சம்பவம் தொடர்பாக ராயபுர மகளிர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் மகளிர் போலீசார் சிறுமியிடம் விசாரணை மேற்கொண்ட போது பல திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமானது. விசாரணையில் தனது உறவினர்கள் 3 பேர் தன்னை மிரட்டி பாலியல் உறவு கொண்டதாக சிறுமி கூறியுள்ளார். இதையடுத்து ராயபுர மகளிர் போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கினர். சிறுமியின் பெரியம்மா மகனான புதுவண்ணாரப்பேட்டை இருசப்ப மேஸ்திரி தெருவை சேர்ந்த மனோஜ் மற்றும் பெரியப்பா மகனான அஜய் ஆகிய இருவரும் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் சிறுமி வீட்டில் தனியாக இருந்தபோது சிறுமியை மிரட்டி 2 முறை பாலியல் வன்புணர்வு செய்துள்ளனர். இதேபோல அஜயின் தம்பி கண்ணா பண்டா என்பவனும் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளான் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வட மாநிலத்தை சேர்ந்த 13 வயதான சிறுமி ஒருவருக்கு அண்ணன் உறவுமுறை கொண்ட 3 பேர் கடந்த 6 மாதங்களாக கூட்டு பாலியலுக்கு உட்படுத்தி வந்தது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.